மமரையோர்கள் மந்திரிமார்கள் மமரையோர்கள். என்னுடைய சபையிலே மந்திரிமார்கள் புடைசூழ பெருமையோடு இந்த வடமதுரையை ஆட்சி முதல்வரே நம்முடைய நாட்டு மக்கள் சமமா, தாய் தந்தை சமமா, நம்முடைய எதிர்காலவாசிகள் சமதான்.
சபையிலே புடை சூழ. ஆமாம், அவர் சேமத்தோடு இருக்கின்றார். சேமமா இருக்காங்க. அனைவரும் சேமம்.
யாதொரு குறையிலேயே யாராகி வந்தால் நேராவது
குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் இல்லை. ஆகட்டும்.
யாரப்பா?
நமஸ்காரங்க.
ஆதீர். நான் யாருன்னு தெரிகிறதா?
நீங்கள் யார்?
அஸ்தினாபுரத்திலிருந்து விதுர மகாராஜா நான் வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா? நான் பலராம சக்கரவர்த்தி காவல்கார் உள்ளே இருக்கின்றார்.
பலராம சக்கரவர்த்தி இருக்கின்றாரா? அவரிடம் சென்று அஸ்தினாபுரத்திலிருந்து விதுர மகாராஜா வந்திருப்பதாக உரைத்துட்டு வாப்பா.
ஆகட்டும் ஐயா. நமஸ்காரம் ஐயா.
ஆசீர்வாதம்.
அஸ்தினாபுரத்தில் இருந்து விதுர மகாராஜா நம்மை தேடி வந்திருக்கார்.
யார் அது?
விதுர மகாராஜா.
ஆஹா, வில்லிலே சிறந்தவர், சொல்லிலே நிறைந்தவர், அப்பேர் கொத்த விதுராழ்வார் எம்மை காணப்பட்டதுக்கான வருபவரை விசாரிப்பது இருப்பருடைய கடமை.
ஆமாம், நிறைந்தவர். ஆமாம், வந்திருக்காருன்னா எதிர் சென்று அழைக்கணுங்க. ஆமாம்,
சீக்கிரம் சேர்ந்து உயர்ந்த ஆசனம் கொடு.
ஆகட்டுங்க, கொடுக்குறீங்க ஐயா.
மறுபடி சொல்.
வரும்படி உத்தரவா?
ஆமாம்
ஆஹா, சக்கரவர்த்தி யாரு?
வாருங்கள் மித்ர மகாராஜனை.
ராமபால என்னும் பால ராமரே நான் வந்தானோ உன் கழவடி தனக்கே. வணங்குகிறேன்.
என்ன பெருமை, என்ன புகழ், பெருந்தன்மை பெருந்தன்மை இப்படிதான் இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஐயா வாமமாவி தூரமாக, வாமமாவி தூரமாக, ராஜனே என்ன காரணம் ஆறும் சாரும்.
ராமபால என்னும் பால ராமரே நான் வந்தானோ உன் கழவடி தனக்கே.
ஐயா வாமமாவி தூரமாக, வாமமாவி தூரமாக, ராஜனே என்ன காரணம் வாரும் சாரும்.
சாபாஸ்.
ஐயா வாரும் சாரும். வாங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஐயா, என்னங்க என்னங்க? அடடா, என்ன மரியாதை, என்ன மரியாதை.
உட்காரு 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 உட்காருங்க.
அமருங்க.
ஐயா
சக்கரவர்த்தி யாரு?
விதுராழ்வாரு, தாங்கள் சமந்தானே?
பெருமையா இருக்கேன்.
உங்க அண்ணா
எங்க அண்ணா நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு, பெருமையா இருக்காரு.
திருராஜ மகாராஜா, அதற்குள்ளே பாண்டு மகாராஜா, அதற்கு அதாவது உங்க நாட்டு மக்கள்,
நாட்டு மக்கள் சேமம்,
உங்க அண்ணா பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க?
அனைவரும் நல்லா
பெருமையா இருக்காங்க.
சந்தோஷம்.
இருக்காங்களா மகாராஜா?
என்னப்பா
நம்ம ஊர் ஏரியில மீன் பிடிச்சிட்டாங்களா?
ஏண்டாப்பா அவர் என்ன மீன் என்ன
என்னங்க?
யாரை பார்த்து என்ன கேட்கறான் பாரியா?
வலை விட்டு வந்துக்கிறாளா அவரு?
இல்லைங்க.
நான் அவருடைய யோகட்சேமங்களை நான் கேட்கிறேன், நீ என்னடா அதிர்ச்சியமா மீன்
ஆமா. ஆ இல்லைங்க, மழை பெஞ்சு வெள்ளம் பெருத்துக்கினே இருந்துச்சு, மீன் அதிகரிச்சு போச்சு, அதான் மீன் பிடிச்சிட்டாங்களான்னு கேட்குறேன்.
ஏய், என்ன கேட்கக்கூடிய கேள்வியா இது?
என்னங்க?
என்ன ஏரிக்கார ஏழை எடுத்துட்டா வந்துக்கிறார் அவரு.
ஒதுங்கடா.
ஐயா படிக்க தெரியாதவன் அகட விகடமா பேசுறான், அவனை மன்னித்து விடுங்கள்.
இருக்கட்டும், சரி.
இருந்த போதும் அத்ராபுரத்தை விடுத்து இந்த வடதுரைக்கு என்னை காண ராமமாதி ராமமாதி தூரமாக, ராமமாதி தூரமாக ராஜவேதனையாரான பாரும்
தங்களிடம் வந்தேனோர் மங்களத்தை குறித்து அதை தயவு செய்ய வேண்டும்.
என்னென்ன
ஐயா,
என்ன என்ன காரணம்?
அனைவருடைய சேமத்தை விசாரிச்சீங்க.
ஆமா,
ஆமா.
நீங்க வந்த காரணம் என்னன்னு கேட்டீங்க.
ஆ
அதற்குண்டான பதில் தான் உங்களுக்கு சொன்னேன் நான்.
என்னை நாடி வந்த விஷயம் என்ன?
தங்களிடம் தான் வந்தேனோர் மங்களத்தை குறித்து அதை
தயவு செய்ய வேண்டும். மங்களக ரீஜமான, மங்களக ரீஜமான சங்கதிகள் என்னமோ மயங்காமல் உரை செய்வீர்.
தங்களிடம் தான் வந்தேனோர் மங்களத்தை குறித்து அதை தயவு செய்ய வேண்டும். மங்களமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கிறேன்.
பாருங்க.
ஐயா சக்கரவர்த்தி விதுராழ்வாரு, மங்களம் என்பது மங்களம் உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமே, எங்க ஊர்ல போண்டா விற்கிறாள் மங்களம்.
யாருப்பா? பொழுது போன போண்டா வியாபாரம் பண்றாமா, அந்த அம்மா பேர் மங்களம்.
ஆமா ஆமா, மங்களம் மங்களம்.
அந்த மங்களம் என்பது பலவித விசேஷத்தை குறிப்பது.
ஆமா.
மங்களகரமான அண்ணா இது அருமையாகத்தான் நம்ம பஞ்சுப்பேட்டை பாண்டவர் சமேத திரௌபதி அம்மன் கோயிலை 18 நாள் காப்பு கட்டி பெருமையாகத்தானே இதோ மகாபாரதம் நடக்குது.
ஏ ஆமாம். ஏய் ஏய் ஆமாம். ஏய் நடக்குது மங்கள விஷயம்.
இது ஒரு மங்கள விஷயம். அது மட்டுமல்ல, ஒரு திருமணம் செய்வாங்க ஒரு பெண்ணுக்கு பிள்ளைக்கும், அது ஒரு மங்கள விஷயம்.
ஆமாம். மங்கள விஷயம்.
புதிதாக ஒரு மாடி வீடு கட்டி அது கிரகப்பிரவேசம் செய்வாங்க, அது ஒரு மங்கள விஷயம்.
கட்டி, ஆமாம்.
அது போல விஷயம் என் நாட்டில் நடக்கலையே.
நடக்கலையா?
அந்த பட்ட ஒரு மங்கள விஷயம் நடந்து
ஆமா.
ஆமா.
அந்த மங்களத்தை பார்க்க என்ன நாடி வந்தீரா?
ஏய்
மங்களக ரீஜமான, மங்களக ரீஜமான சங்கதிகள் என்னமோ மயங்காமல் உரை செய்வீர், மயங்காமல் உரை செய்வீர்.
வணங்க மூடி மன்னனுக்கு வணங்க மூடி மன்னனுக்கு தங்க சுபதிரையாலை அழகிட வேணும்.
என்னது,
ஐயா, உங்க தங்கிய பெண் கேட்டு வந்துக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
நானு பெண் கேட்டு வந்துக்கிறேன்.
வாயை மூடுங்கள்.
ஏன்
இவ்வளவு நேரமா பேசி வந்தீங்க, நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்ப சொன்ன வார்த்தை தான் எனக்கு ஏதோ மனது
ஏன்
தடுமாறுகிறது.
ஏன்
வீடு தெரியாத வீடு வந்துட்டீங்களா? இல்ல நாடு தெரியாத நாடு வந்துட்டீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
ஆமா
எதுக்காக இப்படி வந்தீங்க?
வந்தீங்க.
நீ கேட்ப நியாயமா?
ஏன் நான் எப்பேர் கொண்டவருக்கு உங்க தங்கையை கேட்கிறேன், ஏன் கேட்கலையா உங்களுக்கு?
ஏன் தங்கிய? உண்மையிலே என்னுடைய தங்கையே சத்தம் போடாதீங்க ஐயா. உங்க அண்ணா பிள்ளைக்கு பெண் கேட்க
ஏடிய தமிழன் பிள்ளை துரியோதன மகாராஜாவுக்கு உங்க தங்கிய சுபத்திரை பெண் கேட்டு வந்திருக்கிறேன். என்ன சொல்றீங்க?
உண்மையாவா?
ஆமா.
வேடிக்கை வார்த்தை இல்லையே, பரிபூரணமா
இல்லைங்க, சம்மதம் கேட்க தான் வந்திருக்கேன்.
என்னை சமுதியாக வந்துக்கிறியா?
ஆமாங்க, உண்மைதான்.
உண்மையாகவா? ஆடாடா, இலக்கு மீந்த யோசனை கொண்டு இத்தனை தூரம் வந்தீரோ எந்த நாடு ஐயா, எந்த நாடு?
வணங்க மூடி மன்னனுக்கு அங்க சுபதிரையால் பழகிட வேணும்.
எனக்கு என்ன சந்தேகம்னா, நான் ஏன் உன்னை ஏன் இடம் தெரியாத வந்து கேட்டேன்னா, எல்லாம் பாக்குறாங்க பெரியவங்களாம், என்னடா பெண்ணு கேட்க வந்தவர வீடு தெரியாத வந்தியா, நாடு தெரிய வந்தியா அப்படி கேட்கிறேன்னா, நாங்க யாரு?
பெரியவங்க ஆமா வந்தியா? யாரு?
எதுக்குள்ள வாசிகள்.
வாசிகள்,
இவங்க யாரு? சத்திரியர், பெரிய பணக்கார இடம்.
சத்திரியர், பணக்காரர்களும்
இவங்க நினைச்சா எந்த நாட்டு ராஜா விட்டு பெண்ணு வேணாலும் கேட்கலாம்.
கேட்கலாம்.
இந்த குடிசையை நாடி என் தங்கையை தேடி வந்தாரே, அதனால என்ன உள்ளம் படைத்தவர் அப்படின்னு தான் ஏன் வந்தீங்கன்னு கேட்டேன்.
ஆமா ஏறி. ஆமா ஏன் வந்தீங்கன்னு கேட்டீங்க.
உண்மையிலே என்னுடைய தங்கையை உங்க அண்ணா பிள்ளைக்கு
ஆமா, கேட்டு வந்துக்கிறேங்க.
இலக்கு மீத்த யோஜனை கொண்டு, இலக்கு மீத்த யோஜனை கொண்டு இத்தனை தூரம் வந்தீரோ எந்த நாடு? என்னை தேடி என் தங்கைக்காக வந்தீங்களா?
உங்க தங்கிய பெண் கேட்டு வந்திருக்கேன்.
சந்தோஷம்.
உங்களுக்கு சம்மதம் தானே?
இருங்க, எனக்கு சம்மதம் இருந்தாலும் என் நாட்டு மக்கள், எதுக்குலவாசிகள், தாய் தந்தையர் இவர்களை கேட்டு பிறகு ஒப்படைக்கிறேன்.
கேட்டு அப்படியா?
மாற்றம் இல்லையே.
மாற்றம் இல்லைங்க.
உண்மையிலே என் தங்கையே அண்ணா பிள்ளைக்கு
என்னோட அண்ணா பிள்ளைக்கு தான் கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆடாடாடா
அதனால கொடுக்க சம்மதம் என்றால் எனக்கு ஒப்பு தான் கொடுங்க.
சம்மதம் ஐயா. தாய் தந்தையரே, நாட்டு மக்களே, நமது தங்கை சுபத்திரையை துரியோதன மகாராஜா திருமணம் செய்ய ஆசை கொண்டாராம். அவருடைய சித்தப்பா சேனாதிபதி வந்திருக்கிறார் பெண் கேட்க. நான் தங்கையை துரியோதன மகாராஜா கொடுக்கலாமா? என்னுடைய தாய் தந்தை எதுக்குள்ள வாசி ஒப்புக்கினாங்க. நாட்டு மாடு காணுமே, தங்கை கொடுக்கலாமா சாமி? துரியோதன கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? கொடுக்கலாமா துரியோதன ராஜா தங்கைய? மொழி ஏற்றுக்கணும், மொழி ஏற்றுக்கணும்.
ஏங்க கேட்டீங்களா பெரியவங்களா?
கேட்டேன் கேட்டேன்.
எல்லாரும் கேட்டீங்களா? நான் கேட்டுன்னு வரேன் பாருங்க.
யாரை கேளு, போ கேளு.
ஏ தூங்குறவங்களே, என்னங்க என்னங்க அவங்கள தான் முக்கியமா கேட்கணும்.
போங்க.
போயிருந்து வந்து நம்ம பெருமையா அவங்க தான் சொல்லுவாங்க.
சரி கேளுப்பா.
ஏ தூங்குறவங்களே, பொண்ணு கொடுக்கலாமா? கொடுக்கலாமா?
ஐயா, என் நாட்டு மக்களை கேட்டேன், பெற்றோரை கேட்டேன், எதுகுருவாசிகளை கேட்டேன்,
அனைவரும் என்ன உரைத்தார்?
ஆமாம்.
அனைவரும் ஒப்புக்கொண்டார். நீங்க என்ன கேட்டீங்க?
உங்களுக்கு விருப்பம் தானே, அதனால ஒப்புதான் உங்களுக்கு.
ஆமா, இதோ
என்ன என்னங்க?
அவசரப்பட்டுட்டேன். இந்த கொடுக்கிற தாம்பூலம் தடைப்பட்டு விட்டது.
ஆமா. என்ன தடை?
அனைவரையும் கேட்டேன், தாய் தந்தை கேட்டேன், நாட்டு மக்களை கேட்டேன், எதுக்குள்ள கேட்டேன், ஒருவரை கேட்காம விட்டேனே.
ஆமா. கேட்டீங்க, கேட்டீங்க, அனைவரும் கேட்டீங்க. ஒருவர் என்றால் அது யார்?
தெரியாதா?
யார் யார் யாரு
யாருங்க?
தெரியாதா?
ஏங்க நாட்டு மக்களை கேட்டீங்க, குடிமக்களை கேட்டீங்க, உங்க இனத்து வரையும் கேட்டுட்டீங்க.
இந்த உலகத்துக்கெல்லாம் ஒளி போல விளங்கி வரக்கூடிய யாரு?
யாரு?
யார் யாருங்க?
ஆனால் எனது தம்பி அனுமதி எப்படியோ?
ஓகே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஐயா, ஆனால் எனது தம்பி அனுமதி எப்படியோ?
ஏ போடுறா போடு, ஏ போடுறா போடு, ஏ போடுறா போடு.
ஆமா, என்ன சொன்னார்ப்பா?
ஓடு. என்ன சொன்னாரு பாத்தீங்களா?
என்ன சொன்னாரு?
ஆனால் எனது தம்பி அனுமாரு எப்படியோ.
ஐயோ,
கோவிந்தா கோவிந்தா. அனுமாரு எப்படியோ.
டேய் டேய் டேய், அனுமார் என்னங்கிறான் ஐயா.
என்ன சொல்றப்ப குழந்தை?
சொன்னீங்களா நீங்க தான்?
என்ன சொன்ன?
ஆனால் எனது தம்பி அனுமாரு எப்படியோ.
என் தம்பி அனுமதி எப்படியோன்னு நான் சொன்னேன்.
ஆமா
நீ எனக்கு ஒரு நினைவு கூட்டிட்ட, அனுமாருன்னு.
ஆமா.
முன் யுகத்திலே நாங்கள் அவதரித்தோமே.
ஆமாம்.
ராமலட்சுமணரா.
ஆமா ஆமா.
அந்த நேரம் தென்னிலங்கை வேந்தர் ராவணன் தண்டகாரண்ய வனத்திலே சீதை தங்கியிருக்கும் நேரத்திலே
ராவணன் நேரத்திலே
மாயமாக வந்து மானை காண்பித்து அதன் மீது ஆசைப்பட சீதை அதை தேட நானும் என் தம்பி புறப்பட்டோம்.
ஆமாம் புறப்பட்டீங்க.
அந்த நேரம் மாயமா வந்து ராவணன் சீதையை சிறை கொண்டு போனான்.
களவாடி சென்று போயிட்டார்.
களவாடி சென்ற பிறகு கஷ்டப்பட்டோம், அலைந்தோம், திரிந்தோம் சீதை தேட.
ஆமாம்.
அந்த நேரத்திலே கிழக்கந்திலே அந்த யாரு அனுமான் ஆஞ்சநேயர்.
ஆமாம். யாரு? அனுமார். ஆஞ்சநேயர்
அந்த நேரம் எங்களுக்கு
துணையா இருந்தாரு.
துணையா இருந்து கடலை தாண்டி தென்னிலங்கை சென்று சீதை இருப்பதை கண்டு எங்களுக்கு வழிகாட்டியான இருந்தான்.
தாண்டி சென்று ஆமாம் ஆமாங்க.
யாரு? ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர் பேரு.
அனுமானு பேரு. நான் இப்ப அனுமதி என்ன?
ஆமா.
அந்த அனுமார் யாரு இருந்தது?
யார் இருந்தது?
என் தம்பி ராமனா இருக்கும் பொழுது துணையா இருந்தார்.
இருந்தாரு.
அவருக்கு என்ன சேஷ்டை?
என்ன குரங்கு சேஷ்டை?
வாலிலே சேஷ்டை.
ஆமாம்.
என் தம்பிக்கு சொல்லிலே சேஷ்டை.
எங்க சொல்லிலே சேஷ்டை.
அப்பேர் கொண்டவரை
ஒரு சொல்ல 9 சொல்ல சொல்லுவான், 9 சொல்ல ஓராயிரம் சொல்ல மாத்துவான்.
சொல்லுவாரு. ஆமா.
அப்படிப்பட்டவனை அழைத்து கேட்டு பார்க்கின்றேன், அழைத்து கேட்டு பார்க்கின்றேன். அப்பா நான் சொல்லுகின்றேன்.
அப்படியா?
என் அருமை தம்பி கோபால கண்ணன் பூபாலன் தீர வந்தேன். அந்த கண்ணனை அழைத்து நான் பிறகு சொல்றேங்க.
நீங்க சொல்றது நியாயமாங்க.
ஏங்க?
நாட்டுக்கு மன்னன் நீங்க, பெண்ணிற்கு அண்ணன், அப்பேர் கொண்டவர் நீங்க.
ஆமா ஆமா.
போயும்போது ஒருத்தர் தம்பி அழைத்து தானே கேட்டு கேட்டு தரணுன்றீங்க. ஏன் ஒருத்தர் நீங்க ஒருத்தர் சொன்னா போதாதா?
என்னங்க
என்னங்க நியாயம் இதெல்லாம்?
நாட்டிற்கு மன்னன், சுபத்திரைக்கு கண்ணனுக்கு அண்ணன்.
ம் ம்
ஒரு மன்னன் நீங்க ஒரு வாக்கு சொன்னா போறாதா?
ஆமா,
சின்னவரை கேட்டுதான் பதில் சொல்லணுமா அப்படின்னு கேட்கிறார்.
சொல்லணும் கேக்குறாரு.
அது முறையில் என்று நான் சொல்றேன்.
ஐயா, சிறிய பாம்பா இருந்தாலும் பெரிய தடிக்கோல் கொண்டுதான் அடிக்கணும்.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. அடிக்கணும்.
சின்ன பாம்புன்னு விட்டுட்டுன்னு வச்சுக்கோ, அது கடிச்சா என்ன ஆகும்?
போயிடுவோம், நம்ம
வச்சுக்கிறோம்.
விஷம், அதிகமான விஷம்.
ஏறிவிடுவோம். ஆமா.
அப்படிப்பட்டவன்
அப்பேர் கொண்ட விஷயம் ஏறுனா விஷயத்துக்கு சம்மதம் அவர்.
கண்ணா.
அப்பேர் கொண்டவர் பத்தி ஏன் அவ்வளவு பெருமையா சொல்றீங்க அவரை பத்தி?
அவன் பெருமை தெரியாதா?
என்ன?
அந்த பானாலின் நீரன் அந்த.